Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி முப்பது ஜூன் நா டு நாலு ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, விஜய் இருக்க இடத்துக்கு இப்போ காவேரியும் நிவினும் வந்துடுறாங்க. இப்போ காவேரியை பார்த்த விஜய், நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் உங்கள் கூட இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு சரியாகிற வரைக்கும் என் கூட இருக்க போறியா, உங்கள் வீட்டில் எல்லாம் கேட்டால் என்ன பதில் சொல்லுவேன்னா அதை ஆல்ரெடி சொல்லியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ nivin இருந்துக்கிட்டு இந்த இடம் சேஃபான இடம் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, போலீஸால் அவ்வளோ சீக்கிரம் கெஸ் பண்ண முடியாத இடம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிவின்ட்ட விஜய் வந்து பதில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் nivin போயிடுறாராட்டுருக்கு. இப்போ காவேரி வந்து நீங்கள் உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் ஷர்ட் கடை போட வேணாம் அப்படின்னு மாதிரி ஷர்ட்லாம் கழட்டிடுறாரு. இப்போ காவேரி வந்து விஜய்க்கு பார்த்து பார்த்து எல்லா வேலையும் செஞ்சுறாங்க. பேக்ரவுண்டில் சூப்பரான ஒரு ரொமான்ஸ் சாங் ஓடுது. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வாரம் ஃபுல்லுமே நம்ம விஜய் காவேரியோட செம்ம சூப்பரான என்ஜாய்மெண்ட், அதாவது நமக்கு ட்ரீட் இருக்குது அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா நிவினும் குமரனும் செம்மையாக சிறப்பாக சம்பவம் பண்ண போகிறாங்க. கூட காவேரியும் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம கெஸ் பண்ண தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.